ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பாருங்க, மீன் வாங்கிட்டு வந்தேன். ஃபிஷிங் தான் இவ்வளோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே நெத்திலி மீன் தான். சின்ன சின்ன சாலை கிடக்குது. அப்புறம் அயிலை, இது என்ன மீன்னு தெரில, இதுவும் இருக்குது. இதில் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இது கீரி மீன் சாலைன்னு நினைக்கேன், இதுவும் கிடக்குது.
எல்லாம் பொடிசு என்ன?
ஆமாம், அவ்வளோ பொடி பொடி மீன். கை விட்டு பார்த்தா இருக்கும். இந்த திரும்பியும் அயிலை. இப்படி நிறைய வகை மீன் இருக்குது. நெத்திலி பாருங்கள், ஓரளவு மீடியம் சைஸ் தான். ரொம்ப சின்னதுன்னுலாம் சொல்ல முடியாது, மீடியம் சைஸாக இருக்குது. இந்த மீன் அவ்வளோவுமே 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலை சரிதானான்னு சொல்லுங்கள். மீன் வந்து 1.5 கிலோ வெயிட்டு இருந்தது. இவ்வளோ மீனுமே 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.